Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி மே இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒவ்வொரு ஆண்டும் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி தம்பதியர் தினத்தை வந்து நம்ம கொண்டாடுறோம். ஸோ இந்த மே இருபத்தி ஒம்பது தம்பதியர்கள் அனைவருக்கும் தம்பதியர் தின வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். Happy couples day. தம்பதியர் தினத்தை பற்றி சில வார்த்தைகள் வந்து நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உலக தம்பதியர் தினம் அப்படின்னா உலக அளவில் பல சம்பவங்களின் அடிப்படையில் பல தினங்கள் கொண்டாடப்படுகிறது. எல்லா தினங்களையும் நாமும் பெரிதாக கண்டுகொள்வதில்லை. திருமணமான தம்பதிகள் தங்கள் மணநாளை ஆண்டுதோறும் கொண்டாடி வருகின்றனர். அது தவிர தம்பதியர் தங்கள் வாழ்க்கையில் இணைந்த தருணம், இதுவரை பயணித்து வந்த வாழ்க்கை பாதையை திரும்பி பார்க்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி தம்பதியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. பெற்றோர் பார்த்து நடத்தி வைக்கும் திருமணமாக இருந்தாலும், காதல் திருமணமாக இருந்தாலும், கைப்பிடித்த நாள் முதல் ஆயுளின் இறுதி வரை கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ வேண்டும் என வலியுறுத்தி ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் இருபத்தொன்பதாம் தேதி உலகம் முழுவதும் சர்வதேச தம்பதியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. திருமணம் என்பது அனைவரது வாழ்க்கையிலும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அந்த ஒரு நாள் மட்டும் சிறப்பான நாளாக இருக்கும். நாள் நட்சத்திரம் பார்த்து பெண் பார்ப்பதில் தொடங்கி கெட்டிமேளம் முழங்க அக்னி சாட்சியாக தாலி கட்டும் அந்த நிகழ்வை மணமக்கள் இருவரும் வாழ்க்கை முழுக்க ஒருபோதும் மறக்க முடியாது. எனவே ஒவ்வொரு ஆண்டும் வந்து நம்ம தம்பதியர் தினம் செலிப்ரேட் பண்ணுறது, கல்யாண நாள் செலிப்ரேட் பண்ணுறது இல்லாமல் உலக தம்பதியர் தினம்னு மே இருபத்தொன்பதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. எப்போது நினைத்து பார்த்தாலும் மலரும் நினைவுகளாக மனதில் நீங்காத இடம் பிடித்திருக்கும். திருமண வாழ்க்கை ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடையேயான புதிய வாழ்க்கை தொடக்கம் என்று கூட சொல்லலாம். மணமகன் மணமகள் இணைவது மட்டுமின்றி எங்கெங்கோ பிறந்த இருவரின் குடும்பமும் ஒன்றாக இணையும் தருணம்தான் அது. இன்று பெற்றோர் காதலை அங்கீகரிக்கும் மனப்பக்குவமும் வளர்ந்து வருகிறது. ஒவ்வொருவரும் தங்கள் வசதிக்கு வசதிக்கேற்ப திருமணத்தை கொண்டாடுகின்றனர். காதல் கல்யாணமோ கல்யாணத்திற்கு பிறகு காதலோ நம் திருமண சடங்குகளுக்கு இருக்கும் கலாச்சாரம் பாரம்பரிய விதிகள் மாறவில்லை. கணவனும் மனைவியும் ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளுதல், விட்டு கொடுத்து செல்லுதல், கோபமின்மை, ஒவ்வொரு நாளையும் தங்கள் திருமண நாள் போல் எண்ணி அளவில்லா காதலுடன் குழந்தைகளுடன் தங்கள் வாழ்க்கையை பயணிப்பதிலேயே இருக்கிறது ஒரு சுவாரஸ்யம். திருமண பந்தம் என்பது எந்த சூழ்நிலையிலும் கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுக்காமல் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு மனம் விட்டு பேசி வாழ்வதே. இன்றைய தினம் இங் எங்கள் திருமண வாழ்க்கையில் நடந்த சில நினைவுகளை நினைவூட்டி காதலை வெளிப்படுத்தி உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக வாழ்க்கை பயணத்தை தொடருங்கள். ஹாப்பி கப்புள்ஸ் டே, தம்பதியர் தின வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.